Hari ஓம். ஓம் சாஸ்வதாய நமஹ. இது ஐம்பத்தி ஆறாவது மந்திரம். ஷஸ்வத் சர்வேஷு காலேஷு பவதி இதி சாஸ்வதா. யார் ஒருவர் எல்லா காலத்திலும் அழிவற்றவராய், எல்லா காலத்திலும் யாரொருத்தர் நிலை பெற்று இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் சாஸ்வதாய நமஹா. எல்லா காலத்திலும் என்றால் நம்ம அனுபவத்திலேயே பாருங்கள், ஷரீரங்கள் மூன்று ஷரீரங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபம் மாறாமல் மூன்று சரீரத்தினுடைய மாறுபாடுகளையும் அறிகின்ற காரணத்தினாலே அவர் அழிவற்றவராய் எப்பொழுதும் இருக்கிறார். அதே போல மூன்று அவஸ்தைகள், விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் என்கின்ற அந்த ஆத்மா சாஸ்வதமாக மூன்று அவஸ்தைகளையும் கடந்து இருப்பதனாலே தான் மூன்று அவஸ்தைகளையும் ஒளிர்விப்பவராய், காண்பவராய், அனுபவிப்பவராய் இருக்கின்றார். அவர் அழிவது இல்லை. அதே போல மூன்று குணங்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது. பரம்பொருள் சாஸ்வதமாக இருக்கிறார், அழியாதவராய் இருக்கிறார். அதே போல மூன்று அபிமானி, விழிப்பு நிலை அபிமானி, கனவு நிலை அபிமானி, தூக்க நிலை அபிமானி மாறிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் சாஸ்வதமாக இருக்கின்ற அந்த ஆத்மா மூன்று அபிமானியிடத்திலும் மாறாதவராய் சாஸ்வதமாக இருக்கின்றார். அதனால தான் அதை உபனிஷதம் சொல்லுகிறது, மாண்டிக்ய உபனிஷதம் சொல்லுகிறது, சாஸ்வதம் சிவம் அச்சுதம் அத்வைதம் என்று அந்த பரம்பொருளை சாஸ்வத் என்று சொல்லக்கூடிய நாமத்திற்கு லட்சணம் கொடுக்கின்றது. ஹரி ஓம்.